அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு புத்தக வாசிப்பும் அதன் பயன்பாடும். நாம் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் புத்தகம் என்றாலே பாவற்காய் கசப்பாகத்தான் தெரிகிறது. பாவற்காய் கசப்புத்தான், ஆனால் அது எந்த அளவுக்கு உடலுக்கு நன்மையை தரும் என்று யாரும் உணரவில்லை. விஞ்ஞானம் என பெயரில் நாம் எல்லாம் படிப்பதை விட பார்ப்பதிலும் கேட்பதிலும் தான் ஆர்வம் காட்டுகிறோம். உடலுக்கு உடற்பயிற்சி போல வாசிப்பு என்பது நம் உள்ளத்திற்கான பயிற்சி. வாசிப்பு ஒரு மகிழ்ச்சியான பொழுதுபோக்கு. நம் வாசிக்கும் புத்தகம் நம்மை வெவ்வேறு நபர்களுடன் வேறு ஊர் உலகத்திற்கு இட்டு செல்கிறது. மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கு புத்துணர்வு தூண்டும் ஒரு அருமருந்து புத்தகம். ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன பண்ணுவீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகம் கட்டுவேன் என்று பதிலளித்தார் மகாத்மா. கிரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுத்தால் போதும் என்றார் தந்தை பெரியார். பிறந்த நாளுக்கு என்ன வேணும் என கேட்டபோது புத்தகங்கள் வேணும் என சற்றும் தயக்கமின்றி லெனின் கூறிட குவிந்தன ஒரு கோடி புத்தகங்கள். நான் தூக்கிலிடுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்து கொண்டே இருந்தாராம் பகத்சிங். இப்படி அறிஞர்கள் வாசிப்பு திறமையை அடுக்கிக் கொண்டே போகலாம். அன்றைய வாசிப்பு இன்றைய மக்களிடையே இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சூழல் மாற வேண்டும். புத்தகத்தை நேசிப்போம், புத்தகத்தை வாசிப்போம், வாழ்க்கையை மாற்றுவோம், புதியதோர் உலகத்தை படைப்போம்.
Audio Jungle. Audio Jungle.